ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக ஒரு கோயிலில் போய் அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு தான் அவங்க அடிக்கடி போவாங்க. அதனால் கோவிலில் போய் அந்த கடவுள்கிட்டயே முறையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கோவில் வாசலில் உட்காந்துட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு தலை லைட்டாக சுற்றுற மாதிரி இருக்குது. என்னடா இது, நம்ம காலிலேருந்து சாப்பிட்டோமே, சாப்பிடாம இருந்தால் கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம், எதுக்காக சுற்றுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குழம்பி போயிருக்கு. அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கோவில் பரிகாரத்தை சுற்றி வரலாம் அப்படின்னு எழுறாங்க. திடீர்னு பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே விஜய் வர, என்ன ஆச்சு மல்லிக்கு, எதனால் இங்கே விழுந்து கிடக்குறா, அவள் அடிக்கடி இந்த கோவிலுக்கு தானே வருவான்னு சொல்லிட்டு தான் அவர் அங்கே வந்து பார்த்தாரு. கரெக்டாக அங்கேயே மயங்கி விழுந்து கிடக்குறாங்க நம்ம மல்லி. அதனால் டென்ஷன் ஆன நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, ஐயோ யாராச்சும் காப்பாற்றுங்களேன், யாராச்சும் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. கொஞ்ச நேரம் இந்த பக்கமும் அந்த பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க டாக்டர்ஸு. அதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அந்த டெஸ்ட் எடுத்ததில் தான் தெரிய வருது மல்லி கர்ப்பமாக இருக்காங்க, அதுவும் மூணு மாதம்னு சொல்லிட்டு. ஐயோ ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனாக இருக்குது. ஏன்னா மல்லி இதை நினச்சி கஷ்டப்படுவாளா இல்லை சந்தோஷப்படுவாளான்னு கூட தெரியல. நமக்கு இதில் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த மல்லி என்ன நினச்சிக்க போகிறான்னு தெரியல. அவள் ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, என்ன வேணான்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போது குழந்தை இருக்குன்னு சொன்னால் மட்டும் அவள் ஏற்றுக்கவா போகிறா, அதனால் அவள் என்ன முடிவு எடுக்க போகிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு டென்ஷனில் காத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கு மயக்க தெரிஞ்சிச்சு, நீங்கள் போய் பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மல்லி இருந்துக்கிட்டு உள்ளே வந்த ஒரு விஜயை பார்த்து, எதுக்காக இப்போ வந்தீங்க, நான் எங்கேயோ போகிறேன் எங்கேயோ வரேன், நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னா, நான் தான் உன்னை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்து சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது ஹாஸ்பிட்டலா அப்படி இப்படின்னு சுற்றி பார்க்க பார்த்தா, ஆமாம் நான் ஹாஸ்பிட்டலில் தான் படுத்திருக்கேன், நான் எப்படி இங்கே வந்தேன், எதுக்காக அங்கே வந்தேன், என்ன ஆச்சு, என்ன பண்ணீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நூறு கேள்வி கேட்க, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல இப்போதைக்கு டைம் இல்லை, ஆனால் நான் சொல்ல போகிற விஷயத்த கேட்டால் நீ என்ன நினச்சிக்குவேன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. என்ன க சொல்ல போகிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டா, நீ கர்ப்பமாக இருக்க, உன் வயிற்றுல மூணு மாதம் குழந்தை வளருது, நீ வந்து தாய் ஆகிட்ட, வெண்பாவோட சேர்த்து உனக்கு இன்னொரு குழந்தை வரப்போகுது, உன்னுடைய கு வாழ்க்கையும் விருத்தி ஆக போகுது, நம்ம குடும்பத்தில் இன்னொரு வாரிசு வரப்போகுது, இன்னொரு மெம்பர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சந்தோஷத்தை அடக்க முடியாமல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதில் மல்லிக்கு கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை, உடன்பாடும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்காக தான் அவங்கள வேணான்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ குழந்தை வேணுமான்னு பார்த்தா வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க அந்த ராஜேஸ்வரியால். அவள் அதுக்கப்புறம் இந்த குழந்தையும் ஏதாச்சும் பண்ணிட்டு வெண்பாவுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் அவளை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றி தான் சுயநலம் இல்லாமல் யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கிற நல்லவங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அந்த இடத்துக்கு ராஜேஸ்வரியும் வந்துடுறா. ஏன்னா சின்னதாக தலைவலியும், அது என்னங்க நம்ம பள்ளி போகிற ஹாஸ்பிட்டலுக்கேவா வரணும், வேறு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாச்சும் போயிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக அங்கேயே வர, அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் கை கொடுத்துட்ருக்காங்க நம்ம விஜய்க்கு. என்னவா இருக்கும், இவன் என்ன சாதனை பண்ணிட்டான், இவனே ஒரு அன்னக்காவடி, இவனுக்கு வேற கை வேற கொடுக்குறாங்க, என்னவா இருக்கும், சரி போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க நர்ஸை கேட்டால் அவங்க சொன்னது நம்ம ராஜேஸ்வரி தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஆனால் அது அவள் மாசமாக இருக்காளாம். ஐயோ இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாது, என்னடா இதெல்லாம் கருமம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷன் அவங்களுக்கு. இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாது, எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரியான டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறமா நீ என்ன தான் டென்ஷன் ஆனாலும் டென்ஷன் ஆகலனாலும் நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நடந்த எதையும் நம்மளால் மாற்றவும் முடியாது விஜய் ராஜகுமாரி. அதனால் நான் சொல்கிறது கேளுங்க. இனிமேலாச்சும் அவங்களுக்கு பிரச்சனை பண்ணாமல் இனிமேல் அவங்க வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் டைம் கொடுங்க. அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் அவங்க மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அவங்கக்கிட்ட காசு பணம் இல்லைனாலும் மனசு நிறைய சந்தோஷமும் மனசு நிறைய அன்பு வச்சுருக்காங்க. அதை வச்சு அவங்க பொழைச்சிக்குவாங்க. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப அவங்கள போய் நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட உள் அந்த இவர் கலை ராஜேஸ்வரி உள் மனசு சொல்லுது. ஆனாலும் கேட்குறவளாவ அதுக்கு விடவே மாட்டா. இவங்களுக்கு குழந்தை குட்டின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் சந்தோஷத்தை மட்டும் தான் இது வாழ்க்கையில் அனுபவிங்களே தவிர கஷ்டம் அப்படின்ற ஒன்று அனுபவிக்கவே அன்னைக்கு பாதிக்காது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அதை இல்லாமல் பண்ணிட்டா அதை நினச்சி வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுவாங்கள்ல, அதனால் இவங்களுக்கு சரியான ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லிக்கும் சரி விஜய்க்கும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உதிச்சிச்சு பாருங்கள், ஆ ஐடியா அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஐடியா. அந்த ஐடியாவை வந்து நாகுவை வச்சு தான் நடத்தணும். அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கிற அன்னபூர்ணியை வச்சு நடத்தணும். அன்னபூர்ணி சும்மானே தான் தை தக்க தைன்னு குதிக்குவாங்க. அதனால் அவங்கள வந்து எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இருக்கவே இருக்க இந்த இழிச்சி வாயன் நாகு அவளை வச்சு சரியான ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.